Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல pm kisan திட்டம் சம்பந்தமா ஒரு சில முக்கியமான தகவலை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த pm கிசான்ல இந்த 20வது தவணை பெறதுக்கு இகேஒய்சி அப்டேட்டாக இருக்கட்டும், நில சரிபார்ப்பாக இருக்கட்டும், ஆதார் கார்டு வந்து பேங்கோட சீடாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். ஸோ இதெல்லாம் பண்ணியிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த 20வது தவணை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுலேருந்து ஒரு தகவல் வெளியிட்டிருந்தாங்க. இதில் நிறைய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல அப்படிங்கக்கூடிய அடிப்படையில், ஸோ இதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளீட் டீட்டெயிலான ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதில் மேக் பண்ணி நான் போட வந்திருக்கிறேன். இதில் நீங்கள் எப்படி செக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி செக் பண்ணி பார்க்கறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை ஃபுல்லாக பாருங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இல்லை pm kisan திட்டத்துக்கான அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போய்க்கணும். ஸோ pmkisan.gov.in. So இந்த வெப்சைட்டை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான கீழே ஸ்டேட்டஸ் வந்து காட்டும். ஸோ அதில் நீங்கள் ஃபர்ஸ்ட் நோன் your status அப்படிங்கிற கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு மொபைல் நம்பர் இல்லை ஆதார் கார்டு நம்பர் அது ரெண்டு கேட்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணி பக்கத்தில் அந்த கேப்சாவை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். ஸோ உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை போட்டு நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா காட்டிடும். ஸோ நீங்கள் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நீங்கள் அதில் நீங்கள் காப்பி பண்ணிட்டு மறுபடியும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோன் your ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் கேப்சாவையும் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ நீங்கள் அந்த ஓடிபியை கொடுத்து நீங்கள் உள்ளே போயிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா விதமான ஸ்டேட்டஸையும் காட்டிடும். நீங்கள் எப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க, உங்களுக்கு எத்தனை விதமான தவணைகள் வந்திருக்கு, இதில் முக்கியமாக வந்து பார்க்க போகணும்னா உங்களுக்கான ஸ்டேட்டஸ் வந்து காட்டிடும். இந்த கேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கீங்களா, ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா பேங்கோட சீட் ஆயிருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் முதற்கொண்டு காட்டிடும். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் சீடிங் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டிக் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதே போல் ஆதார் கார்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பேங்கோட சீட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற வகையில் ஒரு டிக் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நீங்கள் பண்ணல அப்படிங்கிற வகையில் ஸோ அந்த இடத்துல டிக் மார்க்கு பதிலாக நோன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மூலியமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஒய்சி அப்டேட் பண்ணாமல் இருக்கலாம், ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா பேங்கோட சீடாகாமல் இருக்கலாம். ஸோ அந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்படி செக் பண்ணுறது மூலியமாகவே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கீழே பார்க்கும்போது நீங்கள் இதுவரை எத்தனை தவணை வாங்கியிருக்கீங்க, எப்பப்போ அந்த தவணை வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆயிருக்கு அப்படிங்கக்கூடிய எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும். இந்த மெத்தட் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20வது தவணைங்கிறது டேரெக்டாக உங்களோட வங்கி அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தப்படும். ஸோ இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வரதான் நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.